Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 புண்ணிய தேவார பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது 17வது தலம். குறுமாணக்குடி, திருக்குறுமாணக்குடி என்றெல்லாம் போற்றப்படும் அழகான தலம். இது எங்க இருக்கு? வைத்தீஸ்வரர் திருக்கோயிலிலிருந்து அதற்கு செல்லும் பேருந்தில் நீங்கள் போனீங்கன்னா கதிராமங்கலம்ன்ற இடம். அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவு பயணித்தோம் என்றால் இந்த திருக்கோயில் வரும். இன்னும் சொல்லப்போனால் திரு கண்ணார் கோயில்னா இன்னும் நிறைய பேருக்கு தெரியும். கண்ணாயிரம் உடையார் திருக்கோயில், கண் ஆயிரம் உடையநாதர், இப்படியெல்லாம் இறைவனை போற்றுவார்கள். வடமொழியில் சஹஸ்ர நேத்ரேஸ்வரர், இதுதான் இறைவனுடைய நாமம். அம்பிகைக்கு முருகு வளர் கோதை, இதுதான் அம்பிகையினுடைய நாமம். அம்பிகைய சுகந்த குந்தளாம்பிகை என்றும் அழைப்பார்கள். இந்த ஆலயத்து பெருமைகள் தான் என்ன? அம்பிகைக்கு மேலே 12 ராசிகளையும் எப்படி இருக்குமோ அந்த கட்டமைப்பில் இருப்பதால் எந்த ராசியாக நாம் இருந்தாலும் எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த அம்பிகையை வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த தோஷ பாவங்களும் இருக்காது. இன்னொன்று, ஏன் சுவாமிக்கு கண் ஆயிரம் உடையார்? கௌதம முனிவர். இவர் தன்னுடைய மனைவி அகலிகை ஒரு சமயம் இந்திரனோடு நடந்த ஒரு பிரச்சனை, நமக்கு எல்லாமே ராமாயண காதை தெரியும். அப்பொழுது கௌதம முனிவர் சாபம் கொடுத்தார் இந்திரனுக்கு, இப்படி இருக்கும் பெண் ஆசை பிடித்த உனக்கு உடல் முழுக்க 1000 பெண் உறுப்புகள் இருக்கட்டும்னு. அகலிகைக்கு கல்லாக போ, எப்பொழுது ராமன் வருகின்றானோ அவனுடைய திருவடிப்பட்டு நீ பெண்ணாக மாறுவாய். இது அகலிகை கிட்ட சாபம். இப்படி உடல் முழுக்க 1000 பெண்ணுறுப்போடு இருந்த இந்திரன் எங்கே செல்வது, இந்த சாபத்திற்கு விமோச்சனம் என்னன்னு வருந்தும் பொழுது பிரம்மன் உபதேசம் செய்ய இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டவுடனே அவன் உடலில் இருந்த 1000 பெண்ணுறுப்புகளும் 1000 கண்களாக மாறி 1000 கண்களைகளும் ஒரு மலர் மாதிரி தன் மீது ஏற்றுக்கொண்டார் இறைவன். இப்படி 1000 கண்களை 1000 தாமரை மலர் மாதிரி இறைவன் ஏற்றுக்கொண்டதால் சஹஸ்ர நேத்ரேஸ்வரர், 1000 கண் உடையார் அப்படின்ற நாமம் இறைவனுக்கு. தன்னுடைய பக்தன் தவறை உணர்ந்து திருந்திவிட்டால் அவனுக்கு இருக்கும் இடர்களை இறைவன் எடுத்துக்கொள்வான் என்பதற்கு இதை காட்டிலும் சிறந்த ஒரு உதாரணம் வேறு எதுவும் இருக்க முடியாது.
இது ரொம்பவே ஒரு அற்புதமான வரலாறு. ஏன் குருமானக்குடின்னு பேர்? குரு முனி அப்படின்னா ரொம்ப சின்னதாக குள்ளமாக இருக்கக்கூடிய அகத்தியர். அதுபோல நாராயணன் தன்னுடைய 5ஆம் அவதாரமாம் வாமன அவதாரத்தில் ஒரு குள்ள ஒரு பெற்ற சின்ன குழந்தையா வரார். மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்டார். ஒரு அடியாக உலகத்தையும் வானத்தையும், மூன்றாவது அடியாக அவனுடைய தலை மீதும் திருவடி வைத்தார். இது 5ஆம் அவதாரம், வாமன அவதாரத்தின் சரித்திரம். அந்த வாமனர் இந்த இடத்தில் இதை நிகழ்த்தியதால் குறுமாணக்குடி என்ற பெயரும் உண்டு. அதனால இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் தங்கள் மீது ஏற்பட்ட பழி பாவங்களை நிவர்த்தி செய்யலாம். இப்படி கண் ஆயிரம் உடையார் திருக்கோயிலுக்கு வந்தால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். சம்பந்தர் இந்த ஆலயத்திற்கு எழுந்தருளி தன்னார் திங்கள் என்று துவங்கும் பதிகத்தை பாடியுள்ளார். அதனால முருகு வளர்கோதை உடனாய கண் ஆயிரம் உடையார் அவரை வணங்கி நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா பாவங்களையும் நிவர்த்தி செய்து புண்ணியத்தை சேர்த்து வாழ்வாங்கு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.